திரும்ப பெறு,
திரும்ப பெறு, திரும்ப பெறு,
திரும்ப பெறு, திரும்ப பெறு.
மக்கள் விரோத சட்டத்தை,
மக்கள் விரோத சட்டத்தை
திரும்ப பெறு, திரும்ப பெறு,
திரும்ப பெறு, திரும்ப பெறு.
தமிழக அரசே, தமிழக அரசு,
தமிழக அரசே, தமிழக அரசே.
இட ஒதுக்கீட்டு கொள்கையை போச்சு.
தமிழகத்தில் அரசு உதவி பெறும் கல்வி நிறுவனங்களை தனியார் கல்வி நிறுவனங்களாக மாற்றும் தமிழக அரசின் சட்ட திருத்தத்தை திரும்ப பெற வேண்டும் என வலியுறுத்தி மறுமலர்ச்சி மக்கள் இயக்கத்தின் நிறுவன தலைவர் வே. ஈஸ்வரன் தலைமையில் போராட்டம். போராட்டத்திற்கு திரண்டு வந்திருந்த கல்லூரி பேராசிரியர்கள், ஆசிரியர் பெருமக்கள், மாணவ மாணவிகள் மற்றும் பொதுமக்கள். அரசு உதவி பெறும் கல்வி நிறுவனங்களை தனியார் கல்வி நிறுவனங்களாக மாற்றும் தமிழக அரசு சட்ட திருத்தத்தை திரும்ப பெற வேண்டி மாபெரும் போராட்டமானது கோவையில் உள்ள செஞ்சிலுவை சங்கம் முன்பு நடைபெற்றது. ஏன் இந்த சட்டத்தை எதிர்க்க வேண்டும் என்ற கோரிக்கையுடன் இந்த ஒரே சட்டத்தின் மூலம் 164 ஏழைகளுக்கான கல்லூரிகள் பணம் கொழிக்கும் வியாபார நிறுவனம் ஆகிவிடும். அரசு மற்றும் அரசு உதவி பெறும் கல்வி நிறுவனங்கள் ஏழை மாணவர்களின் சொத்து. இதனை பாதுகாப்பது மக்களின் கடமை. கடந்த 75 ஆண்டுகளுக்கு மேலான பாரம்பரியமிக்க பொது நிதியில் வளர்ந்த உலகத்தரம் வாய்ந்த கல்வி நிறுவனங்களை தனியாரிடம் ஒப்படைக்கும் அரசின் முடிவு சமூக நீதிக்கு எதிரானதாகும். இதனால் கல்வி கட்டணம் பல மடங்கு உயரும். ஏழை மாணவர்களின் சேர்க்கைக்கு உத்தரவாதம் கிடைக்காது. அரசு ஒதுக்கீடு இடங்களுக்கு உத்தரவாதம் இல்லை. இடஒதுக்கீடு கொள்கை தகர்க்கப்படும். இனி அரசு பள்ளிகள், அரசு உதவி பெறும் பள்ளிகள், அரசு கல்லூரிகள் என அனைத்தும் தனியார் மயமாகும் அபாயம் ஏற்படும் என்கின்ற அனைத்து சாராம்சங்களையும் வலியுறுத்தி மறுமலர்ச்சி மக்கள் இயக்கம் மாபெரும் போராட்டம் நடத்தியது. போராட்டத்திற்கு உறுதுணையாகவும் ஆதரவாகவும் AUT சங்கத்தைச் சேர்ந்த முன்னாள் பொதுச் செயலாளர் பேராசிரியர் பிச்சாண்டி, துணைத் தலைவர் பேராசிரியர் செந்தில்குமார், ஜோன் 2 தலைவர் பேராசிரியர் அருண் பரத், ஜோன் 3 செயலாளர் பேராசிரியர் முத்தரசு மற்றும் கிளை பொறுப்பாளர்கள், அரசு ஊழியர் சங்கம் டெக்னிக்கல் ஸ்டாஃப் அசிஸ்டன்ட் மற்றும் ஜோன் 7 தலைவர் பேராசிரியர் அன்பரசு, CPS ஒழிப்பு இயக்கம் பிலால், தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்க பொருளாளர் குருலட்சுமி மற்றும் மறுமலர்ச்சி மக்கள் இயக்கத்தின் மாநில பொதுச் செயலாளர் முத்துசாமி, மாநில அமைப்பு செயலாளர் செல்வராஜ், தலைமை நிலைய செயலர் ராஜ், மாநில இலக்கிய அணியைச் சேர்ந்த பட்டாபி மற்றும் துணைத் தலைவர் பொன்னுக்குட்டி, பொருளாளர் பெருமாள்சாமி உள்ளிட்ட ஏராளமான மறுமலர்ச்சி மக்கள் இயக்கத்தின் நிர்வாகிகள் மற்றும் பொறுப்பாளர்கள் பெரும் திரளாக கலந்து கொண்டு தமிழ்நாடு அரசு அவசர அவசரமாக சட்டசபையில் நிறைவேற்றிய அரசு உதவி பெறும் கல்வி நிறுவனங்களை தனியார் கல்வி நிறுவனங்களாக மாற்றும் தமிழக அரசின் சட்ட திருத்தத்தை திரும்ப பெற வேண்டும் என்ற கோரிக்கை முழக்கத்தோடு மாபெரும் போராட்டத்தை முன்னெடுத்து போராடினார்கள்.
சமூக நீதி பேசுகிற தமிழ்நாடு அரசு சமூக நீதிக்கு எதிரான மாபெரும் குற்றத்தை இழைத்திருக்கிறது. கடந்த சட்டமன்ற கூட்டத்தொடரில் யாருக்கும் தெரியாமல் ஒட்டுமொத்த தமிழக மக்களையும் ஏமாற்றி அவசர அவசரமாக ஒரு அயோக்கியத்தனமான ஏழை மாணவர்களினுடைய கல்வியை அடியோடு அழிக்கின்ற விதமாக பல்கலைக்கழக சட்ட திருத்தத்தை கொண்டு வந்திருக்கிறார்கள். இது தமிழ்நாட்டிலே இருக்கின்ற அரசு உதவி பெறும் கல்லூரிகள், சாதாரண கல்லூரிகள் இல்லை, 75 வருஷம் 100 வருஷம் பாரம்பரியமிக்க கல்லூரிகள். அந்த கல்லூரியில் படித்தா தான் மாணவனுக்கு வேலை கிடைக்கும். எங்கேயோ மூலையில் இருக்கிற கல்லூரியில் படித்தா சர்டிஃபிகேட்டை மட்டும் வச்சுக்கலாம், வேலை கிடைக்காது. ஆனால் இவ்வளவு தரம் வாய்ந்த கல்லூரி ஒரு ஏழை மாணவன் 5000 10,000 ஃபீஸ் கட்டி படிச்சிருவான். இனிமேல் அப்படிப்பட்ட வாய்ப்பு அடியோடு அழிந்து போகின்ற வகையில் ஏழை மாணவர்களே கல்வி கிடைக்கின்ற வாய்ப்பு அறவே அழியோடு அழிக்கின்ற வகையில் தமிழ்நாடு அரசு இந்த சட்டத்தை போட்டிருக்கிறது. இந்த சட்டம் என்ன பண்ணுதுன்னா, அரசு உதவி பெறும் கல்லூரிகள் எல்லாமே தனியார் பல்கலைக்கழகம் ஆயிரும். இனிமேலே கட்டணத்தை அந்த பல்கலைக்கழகம் பிக்ஸ் பண்ணிடுவான். மாணவர் சேர்க்கை இப்போ வந்து 69% கவுன்சிலிங் வழியா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஏழை மாணவர்கள் நல்லா படிக்கிறவன் கவுன்சிலிங் வழியா உள்ள வந்துருவான். ஒரு PSG tech, CIT, Madurai Thiyagaraya college, இந்த மாதிரி காலேஜில் உள்ள போயிடுவான். இனிமேல் அப்படியான வாய்ப்பு கிடையாது. சென்னையில் இருக்கக்கூடிய arts and science college, Loyola college, தமிழ்நாட்டினுடைய தலை சிறந்த கல்லூரிகளில் ஏழை மாணவன் குறைந்த கட்டணத்தில் சேர முடியும். கட்டணம் மட்டுமில்ல, அந்த கல்லூரியில சேரவே இனிமேல் முடியாது அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையை தமிழ்நாடு அரசு ஏற்படுத்தி இருக்கிறது. இது தமிழ்நாட்டிலே உள்ள ஒவ்வொரு ஏழை மாணவனுக்கும் அவனுடைய அடிவயிற்றில் அடித்த மாதிரி ஒரு சட்டத்தை நிறைவேற்றி இருக்கிறார்கள். தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் உடனடியாக இந்த சட்டத்தை திரும்ப பெற வேண்டும். கோவி செழியன் கல்வி அமைச்சர் என்ன சொல்லியிருக்காரு? கல்வி வளர்ச்சிக்கு, ஆராய்ச்சி வளர்ச்சிக்கு. முட்டாள் அமைச்சர் அவர்களே, கல்வி வளர்ச்சியா? இதுவரை இந்தியாவில் எந்த தனியார் கல்லூரி ஆராய்ச்சியிலே, பல்கலைக்கழகம் ஆராய்ச்சியிலே சிறந்திருக்கிறார்கள்? எங்களை எல்லாம் ஏமாத்தாதீங்க. எந்த அறிவியல் வளர்ச்சியும் கிடையாது, எந்த கல்வி வளர்ச்சியும் கிடையாது. தனியார் பல்கலைக்கழகம் தனியாரினுடைய பணத்தை பெருக்குவதற்காக நீங்கள் இந்த சட்டத்தை கொண்டு வந்திருக்கிறீர்கள்.